ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்காக இந்த பதிவு நான் போடுறேன். ஆந்திர முதலமைச்சராக நீங்கள் ஜெயிச்சு வந்ததில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஜெயிச்சு வந்த உடனே ஒரு ஒரு மீட்டிங்கில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் வந்து உங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலையில் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. உண்மை என்னன்னா, திருப்பதி ஏழுமலையான் தன்னுடைய நிர்வாகத்தில் இருக்கிற நெருக்கடியான சூழ்நிலையை போகிறதுக்காக தான் உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. போன வருஷம் பிரம்மோற்சவம் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தீங்க. திருப்பதி ஏழுமலையில் பிரம்மோற்சவம் ஒவ்வொரு வருஷம் நடக்கும் பொழுதும் நீங்கள் தான் வந்து ஏழுமலையானுக்கு தேவையான அங்கவஸ்திரம் பிரம்மோற்சவத்துக்கு முதல் நாள் வந்து தலைமையில் வச்சு எடுத்துகிட்டு வந்து சமர்ப்பணம் பண்ணுவீங்க. எஸ்விபிசியில் அது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த வருஷம் நீங்கள் ஏழுமலையான தரிசனம் கூட பண்ண முடியாத நிலைமையில் நீங்கள் இருந்தீங்க. அப்போ கூட நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், ஏழுமலையானுக்கு இது ஒரு விளையாட்டு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து ஏழுமலையான் அதுக்காக இந்திய நாட்டின் பிரதமரையே தேர்ந்தெடுக்கிற உரிமையை உங்ககிட்ட கொடுத்துருக்கிறாரு. அதனால் இப்போ வந்து ஏழுமலையில் நிர்வாகம் ரொம்ப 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 சீர்கேடாக இருக்குது. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் வந்து திருமலைக்கு வந்திருந்தோம். திருமலையில் பார்த்தீங்கன்னா சீட்டு வாங்குகிற இடத்துல இருந்து, சாமி தரிசனம் பண்ணுற நேரத்தில் இருந்து, லட்டு வாங்குகிற இடத்துல இருந்து, மொட்டையடிக்கிற இடத்துல இருந்து எல்லா இடத்துலையும் நிர்வாக சீர்கேடு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மொட்டையடிக்கிற இடத்துலலாம் முன்ன அளவுக்கு பணியாட்களே இல்லை. அங்கே இருக்கிற பாத்ரூம்லலாம் தண்ணி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. எந்த பைப்பும் நிறுத்த முடிகிற அளவுக்கு அங்கே இல்லை. எல்லா விஷயத்துலேயுமே நிர்வாக சீர்கேடு ரொம்ப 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 திருமலையில் அதிகமாகிடுச்சு. தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய அலுவல் நேரத்தை கொஞ்சம் ஏழுமலையானுக்காக ஒதுக்கி பழைய மாதிரியே திருப்பதியை நீங்கள் கொண்டுட்டு வரணும். திருப்பதி வந்து உலக மக்களுடைய, நீங்கள் ஆந்திராவுக்கு மட்டும் முதலமைச்சர் இல்லை, உலக மக்கள் மொத்தமாக அங்கே வந்து தங்களுடைய சொத்தையும் சொந்தத்தையும் அங்கே தான் வச்சுருக்கிறாங்க. திருமலையில் அவர் அங்கே தான் குடியிருக்கிறாரு. யார் யாருக்கோ எங்கெங்கேயோ சொந்தம் இருக்கலாம், சொத்து இருக்கலாம். ஆனால் எல்லா மக்களுக்கும் சொந்தமும் சொத்தும் அந்த திருமலையில் தான் குடியிருக்குது. ஆந்திரா முதலமைச்சர் அப்படின்னாவே இந்த உலகத்துக்கே முதலமைச்சர் மாதிரி தான். அவர் அங்கே தான் குடியிருக்கிறாரு. நீங்கள் தயவு செஞ்சு அந்த திருமலை மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, அதனுடைய நிர்வாகத்து மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதுக்காக தான் ஏழுமலையான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கலை. அதனால் மக்களுக்கு மட்டும் இல்லை, ஏழுமலையானுக்கும் நீங்கள் தயவு செஞ்சு நிர்வாகத்தை கொஞ்சம் சரி பண்ணுங்க. தயவு செஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு சார்பில் மட்டும் இல்லை, இந்த உலக மக்கள் சார்பிலையும் நான் உங்களை கேட்டுக்கிறேன். நிர்வாகம் ரொம்ப ரொம்ப சீர்கேடாக இருக்குது. விஐபிகளுக்கு மட்டும்தான் அங்கே முன்னுரிமை அளிக்கப்படுது. மக்கள் பக்தர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு எல்லா விஷயத்துலையும் தலையிடுங்க, கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும். தயவு செஞ்சு சந்திரபாபு நாயுடு அவர்களே, தயவு செஞ்சு உலக மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன், இதை வந்து நீங்கள் திருமலையில் எல்லா விஷயத்துலையும் தலையிட்டு நிர்வாகத்தை சரி பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்களே முதலமைச்சராக வரணும். இந்த வருஷம் பிரம்மோற்சவத்தில் நீங்கள் வந்து தலைமையில் அங்கவஸ்திரம் எடுத்துகிட்டு வரணும். அதை எஸ்ஏபிசியில் நாங்கள் பார்க்கணும். எங்களுக்கு ஒரு ஆசை. தயவு செஞ்சு நீங்கள் இதுக்காக செய்யுங்க. தெலுங்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவை சந்திரபாபு நாயுடு அவர்களுக்காக தெலுங்கில் போடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.